தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பாலசுந்தர விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவனேய செல்வர்களே, ஆன்மீக அன்பர்களே, ஊர் பொதுமக்களே, இன்று கார்த்திகை மாதம் என போற்றப்படுகின்ற துலா மாதத்திலிருந்து விருச்சிக மாதத்துக்கு பயிற்சியாகின்ற சூரிய பகவான் கார்த்திகை மாத பிறப்பு. சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு வருவதே கார்த்திகை மாதம். ஆகவே இன்று மாதப்பிறப்பும் கார்த்திகை முதல் சோமவாரமும் கார்த்திகை மாதத்தில் முதல் பிரதோஷம் கூடிய புண்ணிய நன்னாளை இறைவன் இன்று சித்திரை நட்சத்திரத்தில் அருள் செய்துள்ளார். அன்பர்களெல்லாம் இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் பாலசுந்தர விநாயகர் ஆலயத்தில் மங்களநாதராக மங்கள நாயகியாக கொம்புடைய பெருமானாம் நந்திய பெருமானுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெற உள்ளது. அது சமயம் அன்பர்கள் எல்லாம் பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கட்டளை செய்து இறைவனுக்கு தேவையான நல்லெண்ணெய், திருமஞ்சனப்பொடி, மஞ்சப்பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர், கரும்பு சாறு, வில்வம், மலர்கள், கனிவர்க்கங்கள் எல்லாம் கட்டளை செய்து வரங்களை பெறுமாறு திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்று மிகவும் விசேஷமான கார்த்திகை முதல் சோமவாரமும் பிரதோஷ பூசையும் இரண்டும் ஒன்றாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, திருவருள் பெறுக.